ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அகல்யாவால் வீட்டு வேலைகளை பார்த்து கொள்ள முடியாது அல்லவா? அதனாலேயே மாமல்லபுரம் வந்து சேர்ந்ததும் முதல் வேலையாக சமையலுக்கு ஒரு அம்மாவை வைத்துக் கொண்டான். சமையல் மட்டுமல்ல, பாத்திரம் கழுவுவது, துணியை துவைப்பது, வீட்டை கூட்டுவது, இத்தனை வேலைகளையும் அவர் செய்துவிட்டு 8 மணிக்கே கிளம்பி விடுவார். அடுத்த வீட்டிற்கு போக வேண்டும். மற்ற இடங்களில் சமையல் வேலையை மட்டும்தான் அவர் செய்கிறார். இங்கு மட்டும்தான் அவனது நிலையை பார்த்து இத்தனை வேலைகளையும் அவர் செய்கிறார். அதற்கேற்ற ஊதியத்தையும் சில சமயங்களில் அதற்கு மேலும் வசீகரன் கொடுப்பதால் அவருக்கு மகிழ்ச்சி. சமையல்கார அம்மா முதலில் அவன் வீட்டிற்கு தான் வருவார். 6 மணிக்கே வந்து விடுவார். அவரது வசதி போல் வேலைகளை முடித்துவிட்டு கிளம்பி விடுவார். 8:30 ஆன போது வசீகரன் தனக்கான உணவை எடுத்துக்கொண்டு புறப்படுகிறான். ஏனோ அவன் மனதில் ஒரு நெருடல். அகல்யாவுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகிறது என்று அவன் உள் மனம் அவனை எச்சரிக்கிறது. அகல்யா, கதவை சாத்தி தாப்பா போட்டுக்க என்று கூறிவிட்டு அவன் புறப்பட்டு விட்டான். ஆனால் முன்னால் செல்பவனை யாரோ பின்னால் இழுப்பது போல் உணர்கிறான். அப்போதுதான் அடுத்த வீட்டு சிறுவன் அகல்யாவின் அறைக்குள் செல்வதை உடை மாற்றிக் கொண்டிருக்கும் போது பாதி சாத்திய அறை கதவு வழியாக நிழல் போல் கண்டது அவன் நினைவிற்கு வந்தது. அந்த பையன் எதுக்காக அகல்யா ரூமுக்கு போனான்? அதுவும் பார்த்து பதுங்கி என் ரூம்ல எட்டி பார்த்துட்டு நான் அவனை கவனிக்கலன்னு உறுதிப்படுத்திக்கிட்டு சட்டுன்னு அவன் ரூமுக்குள்ள ஓடி போனான். அவன் திரும்பி வெளியே போனானா இல்லையா? போனதை நான் பார்க்கவே இல்லையே. அப்போதுதான் அவன் மனத்திரையில் இன்னொரு காட்சியும் தெளிந்தது. அகல்யா அறைக்குள் ஓடி ஒளிந்த அந்த சிறுவனுக்கு அந்த ஏரியாவை சேர்ந்த ஒரு இளைஞன் 100 ரூபாய் தாளொன்றை கொடுத்து தங்கள் வீட்டை கண்களால் காண்பித்து ஏதோ கூறினான். பெண், தண்ணி, கஞ்சா என்று அலையும் இளைஞன் அவன். அப்போது எதுவும் புரியவில்லை, இப்போது ஏதேதோ புரிகிறது. அவன் கார் சட்டென்று பிரேக்கிட்டு நின்றது. அதே வேகத்தில் காரை திருப்பிக் கொண்டு வீட்டிற்கு பாய்ந்தான். அவனது தெருவை அடையும் போது தெரு வெறிச்சோடி கிடக்கிறது. இங்கு வசிப்பவர்கள் ஆண் பெண் அனைவரும் வேலைக்கு செல்வோர்களே. 8:30 9 மணி ஆகிவிட்டால் வீட்டிற்குள் இருக்கும் ஒரு சில பெண்களும் முதியவர்களும் வீட்டை பூட்டிக் கொண்டு டிவியை ஆன் செய்து வைத்துவிட்டு அமர்ந்து விடுவார்கள். அவனது வீட்டு வாசலை அவன் எட்டும் போது அடுத்த வீட்டு டிவி வெளியே மிகவும் சத்தமாக கேட்கிறது. அந்த சத்தத்தையும் தாண்டி அகல்யாவின் அழுகை சத்தம் அவன் செவியை எட்ட காரை திறந்து கொண்டு பாய்ந்து வெளியே இறங்கியவன் ஓடி வந்து கதவை எட்டி ஒரே உதைதான் கதவு திறந்து கொண்டது.
அவன் கண்ட காட்சி அவன் கோபத்தை 1000 டிகிரியாக உயர்த்தியது. அகல்யாவை அந்த இளைஞன் கட்டி புரளுகிறான். கதவு திடீரென்று திறந்து கொண்டதும் சட்டென்று துள்ளி எழுந்த அந்த இளைஞன் தன் முன் கோபமாக நிற்கும் வசீகரனை கண்டு நடுங்கினான். அகல்யாவும் தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள். அவள் அணிந்திருக்கும் சுடிதார் ஆங்காங்கே கிழிந்திருக்கிறது. டேய் என்று கோபமாக அவன் கத்த வந்தது வசீகரன் என்று அகல்யாவுக்கு புரிந்தது. கையில் கிடைத்த அந்த மர ஸ்டூலை எடுத்து அந்த இளைஞனின் தலையில் ஓங்கி ஒரு போடு போட்டான். அவ்வளவுதான், அவன் அப்படியே கீழே சரிந்தான். நடுங்கும் அகல்யாவை வாரி அணைத்தவனின் விழிகள் நிறைந்தது. Sorry Ahalya, really sorry. வீட்டில இருந்து இறங்கும் போதே மனசு படபடான்னு அடிச்சுக்கிச்சு. நான் ஆபீஸ் போகாம இருந்திருக்கணும். சாரி சாரிம்மா. அவளால் எதுவும் பேச முடியவில்லை. அவள் இரு கன்னங்களிலும் அந்த இளைஞனின் விரல் பதிந்து கிடக்கிறது. தலைமுடி கலைந்து கிடக்கிறது. அவளை இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவன், உன்னை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என்னுடைய மனைவி, என்னுடைய உயிரா உன்னை பாத்துக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நான் உன்னை பாத்துக்கிறேன். முதன் முறை அவள் நெற்றியில் அழுத்தி முத்தமிட்டான். அந்த முத்தத்தில் அகல்யா உடலின் நடுக்கம் நின்றே போனது. அவள் கரம் அவனை இறுக்கமாக அணைத்துக் கொள்ள செல்லை எடுத்து காவல் நிலையத்திற்கு அழைத்தான் வசீகரன். அன்று மாலையே வேறு ஒரு வீடு பார்த்து அந்த வீட்டிற்கு மாறியும் விட்டான். அகல்யாவின் கரத்தை பிடித்துக் கொண்டு அவன் அந்த வீட்டிற்குள் நுழைய, இந்த வீடு பெரிய வீடா என்று கேட்டாள். ம், பெரிய வீடு. இங்க எத்தனை ரூம் இருக்கு? 3 ரூம் இருக்கு. 3 ரூம் இருக்கா? அவ்வளவு பெருசா? ம், அவ்வளவு பெருசுதான். அது மட்டும் இல்ல, வீட்டை சுத்தி பெரிய காம்பவுண்டும் இருக்கு. இனி அத்துமீறி எவனாலையும் உள்ள வர முடியாது. அது எப்படி சுவரேறி குதிச்சு உள்ள வர முடியும்ல? முடியும் தான், ஆனா யாரும் வரமாட்டாங்க. நாளையிலிருந்து ஒரு அம்மா இங்க வேலைக்கு வருவாங்க. நான் ஆபீஸ் போறதுக்குள்ள வந்துடுவாங்க. நான் ஆபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க வீட்டுக்கு திரும்பி போவாங்க. பக்கத்திலேயே இருந்து உன்னை பாத்துப்பாங்க. அப்படியா? ம். எனக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கல்ல? நான் தான் சொன்னேனே, உனக்காக நான் எந்த கஷ்டமும் படல. இதெல்லாம் செய்யறதுல எனக்கு சந்தோஷம் மட்டும்தான். ஆமா, அந்த வீட்டுக்குள்ள அந்த ராஸ்கல் எப்படி உள்ள வந்தான்? நான் கதவு சாத்தி தாப்பா போட்டேன். நீ கதவு சாத்தி தாப்பா போட்ட, ஆனா பக்கத்து வீட்டு பையன் அதுக்கு முன்னாடியே வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான். எல்லாம் அந்த ராஸ்கலுடைய ஏற்பாடுதான். நான் ஆபீஸ் போகும்போது நீ கதவை பூட்டிட்ட, ஆனா அந்த பையன் கதவை திறந்துட்டு வெளியே போயிட்டான். அந்த பொறுக்கி உள்ள நுழைஞ்சிட்டான். அவள் விழிகளில் பயம் படர்வதை கண்ட வசீகரன் அவளை இழுத்து அணைத்தான். இனிமே இப்படியெல்லாம் நடக்காது, நான் இன்னும் கவனமா இருந்துக்கிறேன். சரி, இதுல எனக்கு எந்த ரூம்? உனக்குன்னு தனியா எந்த ரூமையும் கொடுக்க வேண்டான்னு தான் நினைச்சேன். தனி ரூம் வேணும்னா எடுத்துக்கோ. ரூம் இல்லாம எப்படி ஹால்லயா படுத்துக்க முடியும்? ஹால்லயே நின்னா ட்ரெஸ் எல்லாம் மாத்த முடியும். அவன் கூறியதின் பொருளை புரிந்து கொள்ளாமல் அவள் கேட்க சிரித்தவன், குளிருக்கு இதமா உன்னை அணைச்சுக்கிட்டே தூங்கலான்னு நினைச்சேன், அதுக்கு கூட வாய்ப்பில்லையா? சரி பரவாயில்ல, நீ ஹால்லயே படுத்துக்க. அவன் கூறியதன் பொருள் பட்டென்று மூளைக்கு உரைக்க, என்றவள் நாணத்தில் சிரித்தாள். இப்ப என் மனைவி என்ன சொல்றீங்க? ஹால்லே படுத்துக்கிறீங்களா? இல்லை என்று தலையசைத்தவளின் கரம் மெல்ல அவன் உருக்கு போன்ற மார்பை வருடியது. அவன் கரமும் அவள் மேனியை இதமாக வருட ஆரம்பிக்க, அவன் இதழ்கள் தன் வேட்டையை அவள் இதழிலிருந்து ஆரம்பிக்க, மொத்தமாக அவன் மீது சாய்ந்தவளை தூக்கி கொண்டு அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிட்டான் வசீகரன். மறுநாள் காலை 8 மணி ஆன போது அந்த நடுத்தர வயது பெண்மணி வந்து சேர்ந்தார். அவனோடு வேலை பார்க்கும் சுஜித் தான் அந்த பெண்மணியை அழைத்து வந்தான். இந்த வீட்டையும் ஏற்பாடு செய்து கொடுத்தவன் அவன்தான். அவனது உறவினர் ஒருவரின் வீடு இது. இந்த பெண்மணி கூட அவனது தூரத்து உறவுதான். வாசலில் நின்றபடியே சார் என்று அழைத்தான் சுஜித். உள்ளவா சுஜித், தன் அறையிலிருந்து எட்டி பார்த்த வசீகரன் கூற உரிமையோடு அந்த பெண்மணியை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் வந்த அந்த இளைஞனுக்கு 27 அல்லது 28 வயதுதான் இருக்கும். கரு கருவென்று கருப்பாக குட்டையாக முகமெல்லாம் கத்திப்பட்டு கிழிந்தாற் போல் கோடுகளும் அம்மி குத்தியது போன்று முகமெல்லாம் மேடு பள்ளங்களாக பார்ப்பதற்கே லேசாக அருவருப்பை ஏற்படுத்தும் முகத்துக்கு சொந்தக்காரன். சார், நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போதுதான் அறையிலிருந்து வெளியே வந்தாள் அகல்யா. அவளை கண்டு, அவளது அழகை கண்டு ஒரு நொடி திகைத்து நின்ற சுஜித், சார் இதுதான் உங்க மனைவியா என்று கேட்டான். ஆமா சுஜித், பேர் அகல்யா. கடவுள் அழக வாரி கொடுத்திருக்காரு, ஆனா கண்ணை பறிச்சுட்டாரே சார். இரக்கத்தை அளவுக்கு அதிகமாகவே குரலில் வெளிப்படுத்தினான் சுஜித். இல்ல சுஜித், கடவுள் அந்த அளவு இரக்கம் இல்லாதவன் இல்ல. 2 வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா ஆபரேஷன் பண்ண முடியும். அந்த ஆபரேஷன்ல அகல்யாவுக்கு கண்ணு வந்துடும். வரலாட்டி கூட பரவாயில்ல, யாராவது கண் தானம் பண்ணா அவளுக்கு பார்வை வந்துடும். ஓ அப்படியா சார். அகல்யா, உன்னை பாத்துக்கிறதுக்காக ஒரு அம்மா வந்திருக்காங்க. அவங்க பேர் செல்லம்மா. அவங்கள கூட்டிட்டு வந்தது சுஜித். என் கூட தான் வேலை பாக்குறான். வணக்கங்க, கை கூப்பினாள் அகல்யா. அவனும் கை கூப்பி வணக்கம் என்றான். அப்புறம் அகல்யா, நீ சுஜித்த சாதாரணமா எடை போட்டுடாத. சகலகலா வல்லவன் தெரியுமா? நம்ம ரஜினி சார் மாதிரி நடிப்பான், பேசுவான். கமல் சார் மாதிரி கூட நடிச்சு காட்டுவான். அவரை மாதிரியே பேசுவான். அது மட்டும் இல்ல, அஜித் விஜய்னு ஒரு 4-5 நடிகர்கள் மாதிரி அப்படியே பேசுவான். ஏன் என்ன மாதிரி கூட 2 நாள் முன்னாடி பேசி அசத்திட்டான். நானே ஷாக் ஆயிட்டேன். பக்கா நான் பேசினா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு. அங்க இங்க ஒரு சின்ன பிசகு கூட இருக்குல்லன்னா பாத்துக்கோ. ஏன் என்ன மாதிரி பேச முடியுமா? குறும்பாக கேட்டாள் அகல்யா. உங்க வாய்ஸ்லயா? அது கண்டிப்பா முடியாது. நான் இது வரைக்கும் பெண்கள் வாய்ஸ்ல பேச முயற்சி பண்ணதில்ல. இனி ட்ரை பண்ணி பாக்குறேன். உங்களை மாதிரி பேச முடிஞ்சா வந்து உங்ககிட்ட பேசி காட்டுறேன். வசீகரன் அகல்யா இருவரும் சிரித்தனர். அப்ப சரிம்மா, நீங்க உங்க வேலையை பாருங்க. சம்பளத்தை பத்தி எல்லாம் சொல்லிட்டான்ல சுஜித்? ஆ சொல்லிட்டான். சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க என்று கூறியவன் தன் பாக்கெட்டிலிருந்து 500 ரூபாய் தாள்களை எடுத்து சுஜித்தின் பாக்கெட்டில் திணித்தான். சார், இதெல்லாம் எதுக்கு சார்? வீடு பார்த்து கொடுக்கறது, வேலைக்கு ஆள் தேடி கொடுக்கறது, இதெல்லாம் உன்னுடைய சைடு பிசினஸ்னு எனக்கும் தெரியும். இருக்கட்டும், ஏதாவது செலவுக்காகும்.
என்ன பண்றது சார், நான் வெறும் ஹெல்ப்பர் தானே, கிடைக்கிற காசால குடும்பத்தை ஓட்டவே முடியல. ஒரு பெருமூச்சு விட்டபடி அவன் கூற, நீ என்னவோ டிகிரி பண்ணிட்டு இருக்கதா ஆபீஸ்ல சொன்னாங்களே, டிகிரியை முடிச்சுட்டா ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பளமும் அதிகம் வரும். சரி நீ வெயிட் பண்ண, நான் சீக்கிரமா ரெடியாகி வந்துடுறேன், ரெண்டு பேரும் ஒன்னாவே ஆபீஸ் போலாம். இல்ல சார், நான் இன்னும் டிஃபன் முடிக்கல, நாங்க ஆட்டோல தான் வந்தோம், நான் அந்த ஆட்டோலயே திரும்பி போயிடுறேன். அப்ப சரி நீ கிளம்பு. ஓகே சார், ஆபீஸ்ல பார்க்கலாம் என்று கூறி கிளம்பி விட்டான் சுஜித். பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.